Hello friends, welcome to my channel Rajeswari Krishnan the tailor chef. இன்றைக்கி வந்து நம்ம மோர் குழம்பு பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு ஸ்பூன் கடலப்பருப்பு, ஒரு ஸ்பூன் பச்சரிசி எடுத்து ஊற வச்சுருக்கேன். தேங்காய், சீரகம், அந்த ஊற வச்ச பருப்பு, பச்சை மிளகாய், இஞ்சி, கருவேப்பிலை, வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். பெருங்காயம் எடுத்து வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து 2 டம்ளர் மோரை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஃப்ரெண்ட்ஸ், இந்த குழம்பு வந்து தினம் என்ன குழம்பு வைக்கிறது அப்படின்னு ஒரே குழப்பமாக இருக்கும். அதுக்கு இந்த குழம்பு பெஸ்ட்டு. வந்துட்டு இப்போது மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் தேங்காய், ஜீரகம், பச்சை மிளகாய், இஞ்சி, அந்த ஊற வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பருப்பையும் பச்சரிசி எல்லாத்தையும் சேர்த்து ரொம்பவும் நொர நொரன்னு இல்லாமல் ரொம்பவும் நைஸாக இல்லாமல் ஒரு பக்குவமாக அரைச்சிட்டு வந்துடுங்க. 2 சின்ன வெங்காயம் போடுங்க. போட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சிட்டு வந்துடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இதில் இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகா, பெருங்காயம் எல்லாம் சேர்றதுனால இந்த குழம்பு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து இந்த அரைச்சிட்டு வந்ததை வந்து இதில் ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு நல்லா உப்பு போட்டு நல்லா கலக்கி விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். உப்பு மஞ்சத்தூள் போட்டு கலக்கி விட்டுருங்க. இந்த குழம்புல வந்து வெண்டைக்காய், பூசணிக்காய், சவுச்சவு, பீக்கங்காய் இப்படி காய்கள்லாம் கொஞ்சம் சேர்த்து செஞ்சாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். வெண்டைக்காயில் செஞ்சால் இன்னும் நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது மஞ்சத்தூள் உப்பு போட்டு நல்லா கலக்கி அந்த மோர் அந்த குழம்பு எடுத்து அப்படி கீழே தனியாக வச்சிடலாம். வச்சுட்டு இப்போ ஒரு சட்டி அடுப்பில் வைக்கிறோம். நல்லா கலக்கிடுங்க. நல்லா கலக்கிட்டு இப்போ ஒரு சட்டி அடுப்பில் வச்சு அதில் தேங்காய் எண்ணெய் ஊற்றணும் ஃப்ரெண்ட்ஸ். தேங்காய் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, உளுந்தம்பருப்பு, கடுகு உளுந்தம்பருப்பு போட்டுட்டு ஃப்ரெண்ட்ஸ், என் சேனல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்துட்டு வரமிளகா, வெங்காயம், கருவேப்பிலை எல்லாத்தையும் உருவி போட்டு வதக்கிடலாம். வதக்கிட்டு ஃப்ரெண்ட்ஸ், இந்த குழம்புக்கு வந்து நம்ம வதக்குன இந்த மாதிரி வதங்கி வரும்போது நல்ல வாசனை வரும்போது வதக்குன அந்த தாளிப்பை தூக்கி நம்ம பாத்திரத்தில் மோர் கலந்துருக்கோம் இல்லையா, அதில் கொட்டணும். நம்ம இந்த குழம்ப மோர் குழம்ப தூக்கி அந்த தாளிப்பில் கொட்டக்கூடாது. அப்படி கொட்டினோன்னா சூட்டுக்கு மோர் வந்து பிரிஞ்சு திரி திரியாக ஆயிரும். அது வந்து ஒரு மாதிரி சேர்ந்து குழம்பா இருக்காது. அதனால நம்ம இப்படி பண்ணுறது தான் இதுக்கு வந்து நல்லாயிருக்கும். இப்போ வந்துட்டு நான் பெருங்காயம் போட மறந்துட்டேன் தாளிக்கும் போது. இப்போ போட்டுக்கிற பெருங்காயத்தை போட்டு நல்லா குழம்ப கிண்டி விட்டு இன்னும் கிண்டி விட்டுருங்க. கிண்டி விட்டுட்டு இது நுரைச்சி வர்ற சமயத்தில் இப்போ கொத்தமல்லியை பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. கொத்தமல்லியை பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த குழம்புக்கு அண்டா சோறு பத்தாது. எவ்வளோ சோறு போட்டு சாப்பிட்டாலும் கொண்டா கொண்டான்னு வாங்கி சாப்பிட்டுட்டே இருக்க தோணும். இப்போ வந்துட்டு கொத்தமல்லி அந்த நுரைச்சி வர்ற டயத்தில் கொத்தமல்லியை தூவி ஒரு கிண்டு கிண்டிருங்க. நல்லா கிண்டி விட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு நேரம் ஆக ஆக இந்த குழம்பு திக்னஸ் கொடுக்கும். அப்போ வந்து இந்த குழம்போட பதம் வந்து பக்குவமாக கரெக்டாக இருக்கும். மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் கழித்து பார்த்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு 10 நிமிஷம் கழித்து பார்த்தா இந்த மாதிரி திக்காக இருக்கும். ஓகே.